வருடம் 2014. ஸ்கூலுக்கு போயிருந்த தன்னோட பொண்ணை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார் பார்த்திபன். வர்ற வழி முழுவதுமே அப்பா கிட்ட பல கதைகளை பேசிக்கிட்டே வந்தா பவித்ரா.
அப்பா, அடுத்த வாரம் என் ஃப்ரெண்டு தீபிகாவுக்கு பர்த்டே. என்ன கிஃப்ட் பண்றதுனே தெரியலப்பா. என்ன வாங்கி கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
சாக்லேட் வாங்கி கொடுக்கலாமா?
அது அவதான்ப்பா நமக்கு தரணும்.
இப்படி பேசிக்கொண்டே வீட்டிற்கு நடந்தனர் பார்த்திபனும் அவரது மகளும். அப்பாவோட ஆனந்தமாக வந்த மகளுக்கு வீட்டில் ஒரு சோகமான செய்தி காத்திருந்தது. அவ செல்லமாக வளர்த்த பூனை இறந்துட்டு தான் அம்மா சொன்னாங்க. அதை கேட்டு கதறி அழுதா பார்த்திபனோட பொண்ணு. அவளால் அதை ஏற்றுக்கவே முடியலை. அழுது கொண்டே அந்த பூனைக்கு பக்கத்திலே அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் சரியாயிடுவான்னு பார்த்திபனும் அவரோட மனைவியும் நினச்சாங்க. ஆனால் எவ்வளவு நேரம் ஆனப்பவும் அவள் அழுக நிற்கவே இல்லை. பார்த்திபன் சோகத்தில் இருந்த அவரோட பொண்ணுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டார். அவர் பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு,
கவலைப்படாதம்மா, இதுக்கெல்லாம் அழக்கூடாது, தைரியமா இருக்கணும்
என்றார். பவித்ராவும் தந்தை மடியிலே படுத்துக்கொண்டு கொஞ்ச நேரம் அழுது சோகத்தை தீர்த்துக்கிட்டா. பவித்ரா உள்ளே போனதுமே,
இதை கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் புதைச்சிருங்க. நம்ம வீட்டிலே புதைச்சா இதை பார்த்து இன்னும் இவ அழுதுகிட்டே தான் இருப்பா
அப்படின்னு சொன்னாங்க பார்த்திபனோட மனைவி. பார்த்திபனுக்கும் அதுதான் சரின்னு தோணுச்சு. அவர் வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஆள் நடமாட்டம் இல்லாத ஒதுக்குப்புறமான இடத்துல பூனையோட உடலை புதைச்சிடலான்னு முடிவு செஞ்சார் பார்த்திபன். ஒரு பையில பூனையை இழுத்துட்டு போனார். சரியான இடமா பார்த்து குழியை தோண்ட ஆரம்பித்தார். அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கும் போது அவருக்கு தெரியாது, இதுக்கப்புறம் அவருக்கு ஆச்சரியங்கள் பல காத்துட்டு இருக்குன்னு.